Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு அரசு தொழிற்பயிற்சி நிலையம் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ITI course படிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் வந்து நாளை முதல் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளையிலிருந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் ITI course படிக்கணும் அப்படின்னா இலவசமாகவே படிக்கலாம். அதுவும் நாளை முதல் அப்ளை பண்ணலாம். இதுக்கு யார் யாரெல்லாம் தகுதிகள், இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தொழிற்பயிற்சி நிலையம் மூலமாக பார்த்தீங்கன்னா ITI course நீங்கள் இலவசமாக படிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நாளையிலிருந்து, அதாவது மே பத்தாம் தேதியிலிருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதிகள்லாம் என்னென்ன, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ தொழிற்பயிற்சி நிலையங்கள், அதாவது ITI பயிற்சியாளர் சேர்க்கைக்கு இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித் துறையின் கீழ் நூற்றி ரெண்டு அரசு தொழில்நுட்ப பயிற்சி நிலையங்கள் மற்றும் முந்நூற்றி ஐந்து தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்கள் இயங்கி வருகிறது. இவற்றில் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் கல்வியாண்டிற்கான பயிற்சியாளர் சேர்க்கை நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயிற்சி பெற எட்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், அதாவது நீங்கள் எட்டாவது பாஸ் பண்ணியிருந்தாலுமே சில கோர்ஸ் எல்லாம் எடுக்கலாம். அது போக பத்தாம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கீங்க அப்படின்னாலுமே ஸோ அதில் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, நம்ம அதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான இணையதளம் பார்த்தீங்கன்னா W W W dot skills training dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக பார்த்தீங்கன்னா பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசி தேதி ஜூன் ஏழாம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணையதளத்தில் பதிவு செய்ய வசதி இல்லாத மாணவர்கள் தமிழகம் முழுவதும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நூற்றி முப்பத்தி ஆறு உதவி மையங்கள் மூலம் சேர்க்கை பதிவை மேற்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மையங்களின் பட்டியல் மற்றும் தொலைபேசி விவரம் மேற்குறித்த இணையதள முகவரியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழிற்பயிற்சி நிலைய சேர்க்கைக்கான விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்வதில் ஏதேனும் ஐயம் ஏற்படும் நேர்வில் கீழ்காணும் மின்னஞ்சல் முகவரியிலும் அலைபேசியிலும் தொடர்பு கொள்ளலாம். அதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கான மின்னஞ்சல் முகவரி மற்றும் அலைபேசி எண் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் தொழிற்பயிற்சி நிலையம், அதாவது ஐடிஐயில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் எட்டாவது படிச்சிருந்தாலே ஓகே தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாவது படிச்சிருந்தீங்கனாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். எட்டாவது பாஸ் ஆர் ஃபெயில் எதுனாலுமே கண்டிப்பாக வந்து நீங்கள் எட்டாவது படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே போதும். ஸோ அதுக்கான சில கோர்சஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நாளைக்கு மே பத்தாம் தேதி tenth result வரப்போகுது. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து எனக்கு மார்க் வந்து கம்மியாக இருக்குது, நான் என்ன படிக்கிறதுனே தெரியல அப்படின்லாம் நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ எனக்கு இதுக்கு மேலே வந்து நான் படிக்க முடியாது, லெவல்த்து டுவெல்த்தெல்லாம் என்னால் படிக்க முடியாது அப்படின்னாலுமே கம்பல்சரி நீங்கள் இந்த ஐடிஐயில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நிறையா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ரிசல்ட் வந்து மார்க் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி யாருமே வரி பண்ணாதீங்க. ஸோ ஐடிஐயில் கம்பல்சரி நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். அது கவர்மெண்ட் ஐடிஐயே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெப்சைட்டு, ஐடிஐக்கான வெப்சைட்டு. ஸோ இதில் கவர்மெண்ட் காலேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி ரெண்டு காலேஜஸ் இருக்குது. ப்ரைவேட் காலேஜஸ் முந்நூற்றி பத்து காலேஜஸ் இருக்குது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஏழு ரீஜனில் கொண்டு வராங்க. ஸோ இந்த ஏழு ரீஜன்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய கோர்சஸ் எல்லாம் அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் பாருங்கள். government iti கிண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ்லாம் இருக்குது. அதாவது அங்கே வந்து manufacturing process control and automation இந்த மாதிரி இருக்குது. மெஷின் எலக்ட்ரிக் வெஹிக்கிள், அது போக பார்த்திங்கன்னா fitter, அது போக மெ mechanic, electrician, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் சப்போஸ் எயித்து படிச்சீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கான கோர்சஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், டென்த்து படிச்சிருந்தாவே manufacturing process control and automation இது வந்து நீங்கள் படிக்கலாம். பொறியியல் படிப்பு தான். ஓகேங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இது பொறியியல் படிப்பில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அது போக நீங்கள் டென்த்து படிச்சிருக்கீங்க அப்படின்னாலுமே நான் எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், டென்த்து படிச்சிருந்தாவே டெக்னீஷியன் மெக்கட்ரானிக்ஸ் அப்படின்னா நீங்கள் டென்த்து படிச்சிருக்கணும். welder, welder க்கு நீங்கள் எயித் படிச்சிருந்தாலே போதும். ஸோ welder பார்த்தீங்க அப்படின்னா வெல்டிங் அண்ட் இன் இன்ஸ்பெக்ஷன் இதெல்லாமே இருக்கும். electrician உக்கு நீங்கள் டென்த்து படிச்சிருக்கணும். ஒயர்மேனாக இருந்தால் எயித்து படிச்சிருந்தாவே போதும் நீங்கள் அது படிக்கிறதுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய கோர்சஸ்லாம் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. கவர் ஸோ கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்குது, அது போக ப்ரைவேட் காலேஜஸும் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி பன்னெண்டு காலேஜஸ் வந்து ஐடிஐக்காக ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கோர்சஸ்லாம் இருக்குது. நீங்களும் வந்து கம்பல்சரி நான் டர்னர் ஆகணும், welder ஆகணும், ஒயர்மேன் ஆகணும், மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் நான் போகணும், ஸோ இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக இருக்கணும், ப்ரோக்ராமிங் அசிஸ்டண்ட்டாக இருக்கணும் அப்படின்னாலுமே கம்பல்சரி டென்த்து படிச்சிருந்தாவே நீங்கள் வந்து இந்த ஐடிஐயில் ஜாயின் பண்ணலாம். சரிங்களா? இந்த ஐடிஐக்கு நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் நாளையிலேருந்து அப்ளை பண்ணலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு நம்ம வீடியோவை நாளைக்கு மேக் பண்ணி போடுவோம். ஸோ அது போக நாளைக்கு வெளியாகக்கூடிய டென்த்து ரிசல்ட்டை எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு கார்ட்ஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ போட்டிருக்கு, நீங்கள் அதையும் செக் பண்ணிங்க. ஸோ இந்த ரிசல்ட் வந்த மாதிரி யாருமே வந்து வரி பண்ணாதீங்க. ஸோ மார்க் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது ஐடிஐலேயே. ஸோ எப்படி ஆன்லைன் மூலமாக கவர்மெண்ட் காலேஜுக்கு நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு நாளைக்கு பார்க்கலாம். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.